எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக ஒரு முக்கியமான தகவலை பார்க்க இருக்கின்றோம். அதாவது அரசாங்கம் புதிய சுற்றறிக்கை ஒன்றினை வெளியிட்டிருக்கிறது. இன்று மாலை இந்த சுற்றறிக்கை வெளியானது. அதாவது சீரற்ற காலநிலையின் காரணமாக இலங்கையினுடைய பாடசாலை நடவடிக்கைகள் முற்றிலும் பாதிப்படைந்திருந்தன. அதே நேரம் உயர்கல்வி நடவடிக்கைகள் அனைத்தும் பாதிப்படைந்திருந்தன. தற்போது ஓரளவு காலநிலை சீரடைந்திருக்கின்ற நிலையில் பாடசாலைகளை ஆரம்பிப்பது தொடர்பான முழு விவரங்களையும் அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. அத்தோடு பொது பரீட்சைகளுக்குரிய திகதிகள் அனைத்தும் வெளியாகி இருக்கின்றன. உயர்தர பரீட்சையின் நடத்தப்படாத வினாத்தாள்கள் மற்றும் சாதாரணதர பரீட்சை 2025 என்பது தொடர்பான சகல விடயங்களையும் அரசாங்கம் இன்று அறிவித்திருக்கிறது. இதன் அடிப்படை, இந்த அறிவித்தலின் அடிப்படையில் நாட்டில் உள்ள 10,076 அரச பாடசாலைகளில் 9929 பாடசாலைகள் எதிர்வரும் 16ஆம் திகதி மாணவர்களுக்காக கல்வி நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றன. இதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது மத்திய மாகாணத்தில் 115 பாடசாலைகளும், வடமேல் மாகாணத்தில் 6 பாடசாலைகளும், ஊவா மாகாணத்தில் 26 பாடசாலைகளும் தொடர்ந்து மூடப்பட்டிருக்கும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு இந்த மாகாணங்களில் மூடப்பட்டிருக்கின்ற பாடசாலைகளுடைய பெயர்களும் இன்று வெளியாகி இருக்கிறது. அத்தோடு தரம் 11 தவிர ஏனைய தரங்களுக்கு தவணை பரீட்சைகள் நடத்தப்பட மாட்டாது என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே நேரம் உயர்தர பரீட்சையில் நடத்தப்படாது இருக்கின்ற வினாத்தாள்கள் 2026 ஜனவரி மாதம் 12ஆம் திகதி முதல் ஜனவரி மாதம் 20ஆம் திகதி வரை நடாத்தப்பட இருக்கிறது. இந்த காலப்பகுதியில் நாட்டில் உள்ள அனைத்து பாடசாலைகளும் மூடப்பட்டிருக்கும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் 2025ஆம் ஆண்டுக்குரிய சாதாரண தர பரீட்சையானது 2026 பிப்ரவரி மாதம் 14ஆம் திகதியிலிருந்து மார்ச் மாதம் 2ஆம் திகதி வரை நடத்தப்பட இருக்கிறது. இக்கால பகுதியில் பாடசாலைகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து 2025ஆம் ஆண்டுக்குரிய பாடசாலை நடவடிக்கைகள், அதாவது மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டத்துக்கு தான் 16ஆம் தேதி பாடசாலைகள் ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. இதில் டிசம்பர் மாதம் 15ஆம் திகதியே அதிபர் கல்விசார் ஊழியர்கள் மற்றும் கல்விசாரா ஊழியர்கள் பாடசாலைக்கு சமூகம் அளிக்க வேண்டும் என்ற ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 16ஆம் திகதியிலிருந்தே மாணவர்கள் பாடசாலைக்கு சமூகம் அளிப்பார்கள். இவ்வாறு 16ஆம் திகதி தொடங்குகின்ற பாடசாலைகள் தொடர்ந்து இயங்கி கிறிஸ்மஸ் விடுமுறை ஒன்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கிறிஸ்மஸ் விடுமுறையின் பின்பு, அதாவது 16ஆம் திகதி தொடங்குகின்ற பாடசாலைகள் டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி வரை இயங்கும். பின்பு கிறிஸ்மஸ் விடுமுறையின் பின்பு 12ஆம் மாதம் 29ஆம் தேதி மீண்டும் திறக்கப்பட்டு டிசம்பர் மாதம் 31ஆம் தேதியுடன் தமிழ் முஸ்லிம் சிங்கள பாடசாலைகள் மூடப்படும். முஸ்லிம் பாடசாலைகள் ஜனவரி மாதம் 2ஆம் தேதி வரை 2025ஆம் ஆண்டின் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் நிறைவடையும். அதிலும் சிறு மாற்றம் காணப்படுகிறது.
அதே நேரத்தில் 2026ஆம் ஆண்டின் புதிய கல்வி ஆண்டினுடைய கல்வி நடவடிக்கைகள் வந்து 2026 ஜனவரி மாதம் 5ஆம் திகதியிலிருந்து ஆரம்பிக்கப்படும். 5ஆம் திகதி ஆரம்பிக்கப்படுகின்ற பாடசாலைகள் திரும்ப ஜனவரி 12 மூடப்பட்டு ஜனவரி 20 திறக்கப்படும். அது உயர்தர பரீட்சைகளுக்காக மூடப்படும். இவ்வாறு 16ஆம் திகதி பாடசாலைகள் தொடங்குகின்ற போது மாணவர்களுடைய சீருடை தொடர்பாக அதே நேரம் அவர்களுடைய போக்குவரத்து வசதிகள் தொடர்பாகவும் கவனம் செலுத்துமாறு கூறப்பட்டிருக்கிறது. மாணவர்கள் சீருடையில் சமூகம் அளிக்காவிட்டாலும் அவர்களை நாங்கள் பாடசாலை சேர்த்துக்கொள்ள வேண்டும். அதே நேரம் கல்விசார் கல்விசாரா ஊழியர்களுக்கு சலுகைகள், போக்குவரத்து பிரச்சனைகள் காணப்படுமாக இருந்தால் சலுகைகள் வழங்குவதாக இருந்தால் வலயக்கல்வி பணிமனையினுடைய அனுமதியை பெற வேண்டும் என கூறப்பட்டிருக்கிறது. அதே நேரம் மாணவர்கள் தற்காலிகமாக இணைப்பு செய்யப்படுகின்ற செயற்பாடுகள் இடம்பெறுகிற போது அது சம்பந்தமாகவும் இந்த சுற்றறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கிறது. மற்றும் மாணவர்களிடம் எவ்விதமான நிதி சேகரிப்புகளையும் செய்யப்படக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரம் போஷாக் உணவு வேலை திட்டம் 16ஆம் தேதியிலிருந்து நடத்தப்பட வேண்டும் எனவும் கூறப்பட்டிருக்கிறது. இவ்வாறாக இந்த 2025 அதே நேரம் 2026ஆம் ஆண்டினுடைய தவணை செயற்பாடுகள் அனைத்தும் கூட இந்த சுற்றறிக்கையில் இன்று தகவல்களாக வெளியாகி இருக்கின்றன. எனவே இந்த தகவல்களை கல்விசார் சமூகம் வந்து சரியாக, அதாவது சிக்கலாக இருக்கு, பல திகதிகள் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இவற்றை சரியாக உள்வாங்கி நாங்கள் செயற்படுத்துவது அவசியமாகிறது. இது சம்பந்தமாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குமாக இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவொன்றை இடுங்கள். இந்த தகவலை அனைவருக்கும் பகிர்ந்து உதவுமாறு அறிவுறுத்துவதோடு எங்களுடைய யூடியூப் சேனலுடன் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். அவ்வப்போது பெருமதியான தகவல்களை பெற்றுக்கொள்வதற்கு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.